அதிகாலை ஜெபம். அப்பா பிதாவே, இந்த காலை வேளைக்காக உமக்கு ஸ்தோத்திரம். இந்த புதிய நாளை காண செய்ததற்காக நன்றி அப்பா. இந்த நாளை எனக்கு ஆசீர்வதித்து தாரும் அப்பா. நான் உம்மிடத்தில் விசுவாசமாக இருக்க எனக்கு கிருபை செய்தருளும். என்னிடத்தில் உள்ள அவ்விசுவாசம் நீங்கும்படி ஜெபிக்கிறேன் அப்பா. நான் உம்மிடத்தில் அவ்விசுவாசியாய் இராதபடி விசுவாசம் உள்ளவளாய் உம்மிடத்தில் உள்ள விசுவாசம் என்றும் நிலைத்திருக்க கிருபை செய்யும்படியாக ஜெபிக்கிறேன் அப்பா. நீர் என்னை ரட்சிக்கிற தேவன். என்னை எல்லா இக்கட்டுகளில் இருந்தும் எல்லாவித பயத்துக்கும் அந்தகாரத்தில் இருந்தும் என்னை ரட்சித்து என்னை பலப்படுத்தி எனக்கு சகாயம் செய்ய நீர் வல்லவராயிருக்கிறீர். உமக்கு ஸ்தோத்திரம் அப்பா. ஒவ்வொரு நாளும் என்னை விசுவாசத்தில் உறுதிப்படுத்தி பலப்படுத்தி ஆசீர்வதிக்கும்படியாக ஜெபிக்கிறேன் அப்பா. அப்பா, உம்மால் கூடாத காரியம் ஒன்றுமில்லை தகப்பனே. சகலத்தையும் உண்டாக்கின சர்வ வல்லமையுள்ள தேவனே, உம்மை துதிக்கிறேன் அப்பா. இன்று எனக்கும் உதவிகள் செய்வது உமக்கு லேசான காரியமாக இருக்கிறதற்காக ஸ்தோத்திரம் அப்பா. இந்த நல்ல நாளில் நீர் எங்கள் விண்ணப்பங்கள் அனைத்தையும் கேட்டு நிறைவேற்றி எங்களை மகிழ்விக்கும்படியாக உம்மிடத்தில் ஜெபிக்கிறேன் அப்பா. ஒவ்வொரு நாளையும் நீர் எங்களை அதிசயமாக நடத்தி வருகிறீர் அப்பா. இந்த நாளை போல வருகிற ஒவ்வொரு நாட்களையும் இது போல நடத்தும்படியாக உம்மிடத்தில் வேண்டிக் கொள்கிறேன் அப்பா. நீர் எனக்கு துணையாக இருப்பதினால் நான் உமது செட்டிகளின் நிழலிலே களி கூறுகிறேன். நீர் என்னை இவ்வளவாய் நேசித்து என்னை பாதுகாத்து வருகிறீர். உமக்கு ஸ்தோத்திரம் தகப்பனே. ஒரு தாயை போல ஒவ்வொரு நாளும் என்னை உம்முடைய அரவணைப்பில் வைத்து கருத்தாய் நடத்துகிறீர். எதிரிகள் எனக்கு எதிராக நிற்கும் போது தூதர்கள் சேனைகளை கொண்டு என்னை காக்கிறவரே, உம்மை துதிக்கிறேன் அப்பா. உமக்கென்று நான் ஏதும் செய்யாத போதிலும் நீர் எனக்காக அநேக காரியங்களை செய்கிறீர். உமக்கு நன்றி தகப்பனே. அநாதி சிநேகத்தால் என்னை சிநேகித்து உம்முடைய காருண்யத்தினால் என்னை மூடுகிறீர். என் மரண பரியந்தம் வரையிலும் இந்த அன்பிற்கு நான் பாத்திரவானாக நடந்து கொள்ள நீர் கிருபை செய்யும்படியாக ஜெபிக்கிறேன் அப்பா. இன்றும் என்றும் என்மேல் பிரியமாய் இருக்கிற தகப்பனே, உம்மை துதிக்கிறேன் அப்பா. ஒவ்வொரு நாளும் நீர் நான் செய்யும் தவறுகளை மன்னித்து என்னை நேசிக்கிறவரே, நான் வேண்டுகிற யாவற்றையும் தருகிறவரே, உம்முடைய கிருபையினால் அனுதினமும் என்னை நடத்துகிற தேவனே, ஒவ்வொரு நாளும் நீர் எனக்கு தந்த பரிசு. எனக்கு எந்த ஒரு தீங்கும் அணுகாதபடி எப்போதும் என்னை காப்பதற்காக இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தர் நீர் உறங்குவதும் இல்லை, தூங்குவதும் இல்லை. நீர் என்மேல் வைத்திருக்கும் அன்பை ஒவ்வொரு நாளும் வெளிப்படுத்துகிறீர். உமக்கு ஸ்தோத்திரம் அப்பா. இந்த அன்பிற்கு நான் எப்போதும் பாத்திரவானாக காணப்பட நீர் கிருபை செய்யும்படியாக ஜெபிக்கிறேன் அப்பா. இயேசுவின் நாமத்தினால் ஜெபிக்கிறேன். ஜெபம் கேளும் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன்.